கச்சத்தீவு பிரச்சினை குறித்த முழு விவரங்களை வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜிடம் விரைவில் அளிக்க உள்ளதாகவும், இதைத் தொடர்ந்து இந்த விவகாரத்தில் மத்திய அரசு சரியான நிலைப்பாட்டை எடுக்கும் என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் எச். ராஜா தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டம் மயிலாடுதுறையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். பாஜக தலைவராக அமித்ஷா தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். கச்சத்தீவு பிரச்சினையில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அபிடவிட் மனு கடந்த ஆட்சி காலத்தில் தாக்கல் செய்யப்பட்டது என்றார். தமிழக பாஜக சார்பில் கச்சத்தீவு குறித்த முழு விவர அறிக்கையை வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் விரைவில் வழங்க உள்ளதாக தெரிவித்த எச். ராஜா, இதையடுத்து மத்திய அரசு இதில் நல்ல முடிவு எடுக்கும் என்றும் கூறினார்.
மிக மோசமான ஒரு பொருளாதார சூழ்நிலை எங்கள் கையில் கிடைச்சிருக்கு. அவ்வளவு கேவலமான பொருளாதாரம் தெரியாத சிதம்பரம், மாண்டேக் சிங் அலுவாலியா, மன்மோகன் சிங் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சீரழித்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டிலிருந்து திரு ரவிசங்கர் பிரசாத் அவர்களுக்கும் திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களுக்கும் இதனுடைய கச்சத்தீவினுடைய முழு விவரங்களை பற்றியும் தகவல்கள் அனுப்ப இருக்கிறோம் இன்னும் ஓரிரு நாளில். முந்தைய சர்க்கார் போட்ட அஃபிடவிட்டை விஷமத்தனமாக ஒரு காங்கிரஸ் அட்வொகேட் எடுத்து இந்த சர்க்கார் போட்டதா லீக் பண்ணியிருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வந்தது. ஆகவே அடிப்படையில் இதில் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. உங்களுக்கு கச்சத்தீவு ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு சொந்தமானது என்பது தெரியும். ஆகவே இது பற்றி சரியான நிலைப்பாடை மத்திய அரசு வரவிருக்கின்ற ஹியரிங்கில் மேற்கொள்ளும்.
தேர்தலில் பாஜகவை கடுமையாக எதிர்த்த ஜெயலலிதா ரயில்வே பட்ஜெட்டை வளர்ச்சிக்கான பட்ஜெட் என அறிவித்ததன் மூலம் எதிர்க்கட்சிகளும் இந்த பட்ஜெட்டை பாராட்டியுள்ளதாக எச். ராஜா கூறியுள்ளார்.